வணக்கம். கோவை சிறுவாணி பிராப்பர்டிஸ் சேனல்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க மோஸ்ட்லி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலரான அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் சிங்காநல்லூர் சாந்தி கியஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த சைட்டு. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸிங் வந்து நாற்பது அடி, உள்ளுக்குள்ளே வந்து ரெண்டு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி நாலு அடி சைட்லைங்க. ஃப்ரண்ட்டு வந்து நாற்பது, பேக்கும் நாற்பது அடிங்க. ஏழே முக்கால் சென்ட் வருது. ஒரு சென்ட்டுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. ஃபைனல் ரேட்டே முப்பது லட்சம் சொல்லியிருக்காங்க. நாற்பது அடி ரோட்டு மேலே இருக்குது. திருச்சி ரோட்டில் இருந்து சரியாக ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடு இந்த இடம் வந்து பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.